அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த நன்மக்களே, மேன்மக்களே, நமது வாழ்வில் நம்முடைய முன்னேற்றத்துக்காக பல ஹலாலான எண்ணங்களை நாம் நாடியிருப்போம் இல்லையா? ஒரு புதிதாக கடை திறந்து வியாபாரம் செய்யலாம் என்று நாடியிருப்போம். அல்லது ஒரு மணப்பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைக்கவில்லையே, நல்ல மாப்பிள்ளை கிடைக்க வேண்டுமே என்ற ஒரு தேட்டத்தில் இருப்போம். அதேபோல பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்கள், இந்த பரீட்சையில் நான் நன்றாக பாஸாகிவிட வேண்டும், அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் நாடியிருப்போம். அல்லது வீடு இல்லாதவர்கள், யா அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல ஒரு வீட்டை கொடு என்று மனதில் நாடியிருப்போம். இப்படியான ஹலாலான நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கைகூடி வருவதற்கு, அந்த ஹலாலான நாட்டங்களை அல்லாஹு தாலா நமக்கு நடத்தி தருவதற்கு, அதன் வழியாக நாம் சுகம் அனுபவித்து இன்பம் அனுபவித்து அந்த இன்பத்தில் திளைத்து ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்கு, அவனை நிம்மதியாக தொழுது வணங்கி வழிபடுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு சலவாத் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நான் சொல்லவுள்ள இந்த சலவாத் அஃதலு சலவாத்தி அலா சையிதி சாதாத்தி என்று சொல்லப்படுகிற அந்த கிதாபில் நூற்று பதிமூன்றாவது பக்கத்திலே இந்த சலவாத் பதிவிடப்பட்டிருக்கிறது. அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஹலாலான நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறிட எந்த ஹலாலான நாட்டங்களை நாம் நாடுகிறோமோ அதை மனதில் கொண்டு இந்த சலவாத்தை ஐநூறு விடுத்தம் நீங்கள் ஓதிக்கொண்டால் அல்ஹம்துலில்லா, அந்த நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அது என்ன சலவாத்து நான் சொல்கிறேன், என்னோடு இணைந்து நீங்களும் சொல்லுங்கள். ஸ்கிரீன்லையும் அந்த செலவாத்து ஃப்ளாஷ் ஆகும், அதையும் பார்த்து மரணம் செய்து கொள்ளுங்கள். சொல்லட்டுமா? அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மதினின் நூரிர் தாத்தி வசிர்ரி சாரி வசாயிரில் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத்தி. அவ்வளோதான். இன்னொரு முறை சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மதனின் நூரிர் தாத்தி வசிர்ரி சாரி வசாயிரில் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத்தி.
இன்னொரு முறை சொல்லட்டுமா? அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மதினின் நூரித்தாத்தி வசிர்ரிஸ்ஸாரி ஃபீ சாயிரில் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத்தி. அவ்வளோதான். இந்த செலவாத்தை ஐநூறு முறை ஓதுங்க. அந்த நாட்டங்களை, ஹலாலான நாட்டங்களை மனதில் கொண்டு ஒரு ஐநூறு விடுத்தம் பயபக்தியோடு ஒதுவோடு இருந்த நிலையில் இதை ஓதுங்கள். அல்லாஹ் நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றி தருவான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த செலவாத் ஓதுவதால் இன்னொரு நன்மையும் இருக்கிறது. என்ன நன்மை தெரியுமா? அந்த செலவாத்தை எழுதிவிட்டு எழுதுகிறார்கள், இதை ஒரு முறை ஓதினால், இந்த செலவாத்தை நீங்க ஒரு முறை ஓதினால் ஒரு லட்சம் செலவாத்து ஓதினால் என்ன சவாபோ அந்த சவாபு கிடைக்குது. அல்லாஹ் அக்பர். ஒரு முறை இந்த செலவாத்தை நீங்கள் ஓதிக்கொண்டால் ஒரு லட்சம் செலவாத்து ஓதிய சவாபு வழங்கப்படுகிறது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான அற்புதமான செலவாத்தை நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள் மேன்மக்கள், நன்ன மக்கள். மீண்டும் சொல்கிறேன், இந்த சலவாத் அஃதலு சலவாத்தி அலா சையிதி சாதாத்தி என்ற நூலில் நூற்றி பதிமூன்றாவது பக்கத்திலே இது பதிவிடப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இதன்படி அமல் செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். அந்த துஆவிலே நம்மையும் சேர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை அந்த சலவாத்தை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மதினின் நூரித்தாத்தி வசிர்ரிஸ்ஸாரி ஃபீ சாயிரில் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத்.